அண்ணாமலையை புறக்கணிப்பதா? நயினார் நாகேந்திரனுக்கு ஷாக் கொடுத்த pawan kalayan! டெல்லிக்கு பறந்த அதிரடி புகார்! annamalai ஆர்மி களம் இறங்கியதால் பாஜகவில் திடீர் பரபரப்பு. வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜகவில் annamalai ஒரு தவிர்க்க முடியாத தலைவராக இருக்கிறார். இதற்கு முன்பு எத்தனை தலைவர்கள் வந்திருந்தாலும் அரசியல் களத்துக்குள் என்ட்ரி கொடுத்த குறுகிய காலத்திலேயே இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் ஒவ்வொரு நாளும் பலத்த அதிர்ச்சி கொடுத்தார் annamalai. அதை பார்த்து திமுகவின் சீனியரான துரைமுருகனின் தமிழ்நாட்டில் பாஜக மிகப்பெரிய பேய் மாதிரி வளர தொடங்கிவிட்டது, அண்ணாமலையின் அரசியல் அசுரத்தனமாக உள்ளது என்று தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருந்தார். அந்த அளவுக்கு அரசியல் களத்தில் வந்ததுமே ஒரு மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியவர்தான் annamalai. கடந்த நான்கு ஆண்டுகளாக தமிழக அரசியலில் ஒரு சிங்கம் போல் தனது செயல்பாட்டை வெளிப்படுத்தி கொண்டு வந்தார் annamalai. இதன் காரணமாகவே திமுகவை விட அதிமுக மிகப்பெரிய அளவில் அதிர்ச்சி அடைந்தது. அடுத்து தமிழ்நாட்டில் திமுகவுக்கு அடுத்த கட்சியாக பாஜக உருவெடுத்து அதிமுகவை பின்தள்ளி விடுவோம் என்று அச்சம் எடப்பாடி பழனிசாமிக்கு ஏற்பட்டது. குறிப்பாக கடந்த மக்களவைத் தேர்தலில் பல தொகுதிகளில் பாஜக வேட்பாளர்கள் இரண்டாம் இடம் பிடித்து அதிமுக வேட்பாளர்களை மூன்றாவது இடத்துக்கு தள்ளினார்கள். அந்த அளவுக்கு கடந்த காலங்களில் நோட்டாவுடன் போட்டி போட்ட பாஜக கடந்த மக்களவைத் தேர்தலில் அதிமுக திமுக கட்சிகளுக்கு மிகப்பெரிய டஃப் கொடுக்க வைத்தார் annamalai. இதனால் எதிர்காலத்தில் தமிழக அரசியலில் திமுகவுக்கு இணையான இன்னொரு கட்சியாக பாஜக வளர்ந்துவிடும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நேரத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவை எப்படியேனும் வீழ்த்த வேண்டும் என்பதற்காக அதிமுகவுடன் கூட்டணி வைத்து விட்டார் amithsha. அதோடு நிறுத்திக் கொள்ளாமல் பாஜக தலைவர் பொறுப்பிலிருந்து அண்ணாமலையை மாற்றிவிட்டு நயினார் நாகேந்திரனை கொண்டு வந்துவிட்டார். இதற்கு தமிழக மக்களிடத்திலோ அல்லது பாஜக தொண்டர்கள் மத்தியிலோ எந்த ஒரு செல்வாக்கும் கிடையாது. அதோடு அதிமுகவிலிருந்து வந்தவரான இவர் இப்போது வரை அந்த கட்சிகளின் கருத்துக்களுக்கு தான் ஜால்ரா போட்டுக் கொண்டிருக்கிறார். இதன் காரணமாக இவர் பாஜகவின் தலைவர் ஆனதிலிருந்தே annamalai உருவாக்கி வைத்திருந்த தனித்துவம் என்பது காணாமல் போய்விட்டது. இப்படியே போனால் மீண்டும் தமிழக பாஜக நோட்டாவுடன் போட்டி போடும் கட்சியாக மாறினாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. அந்த அளவுக்கு தான் நயினார் நாகேந்திரனின் செயல்பாடுகள் இருந்து கொண்டிருக்கிறது. அதோடு annamalai மீண்டும் தமிழக அரசியலில் ஆக்டிவ் ஆகிவிட்டால் தங்களது அரசியலுக்கு ஆபத்து என்று நினைக்கும் பல கட்சிகளை சேர்ந்த தலைவர்களும் அண்ணாமலையை பாஜகவிற்குள் விட்டு விடாதீர்கள், உங்களிடத்தை அவர் பிடித்து விடுவார், உங்களை ஒரு செயலற்ற தலைவராக்கி விடுவார் என்று நயினார் நாகேந்திரனை உசுப்பி விட்டு வருகிறார்கள். அதன் காரணமாகவே ஆரம்பத்தில் அண்ணாமலைக்கு முக்கியத்துவம் கொடுப்பேன் என்று கூறி வந்த நயினார் நாகேந்திரன் இப்போது பாஜக சார்பில் நடைபெறும் நிகழ்ச்சிகளுக்கு அண்ணாமலையை அழைப்பதே இல்லை. இதன் காரணமாக பாஜக தொண்டர்கள் பெரிய அளவில் அதிருப்தி அடைந்துள்ளார்கள்.
அதோடு அண்ணாமலையை தலைவர் பதவியிலிருந்து மாற்றியதின் ரியாக்ஷன் உங்களுக்கு வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில்தான் தெரியும். பாஜகவின் வாக்கு வங்கி மிகப்பெரிய அளவில் இறங்கப் போகிறது. வேகமாக annamalai வளர்த்த பாஜக அவர் இல்லாததால் அதே வேகத்தில் இறங்கு முகத்தை நோக்கி வரப்போகிறது என்று amithshaவுக்கு சோசியல் மீடியாவில் தங்களது கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார்கள். இந்த நேரத்தில் annamalai உருவாக்கி வைத்திருந்த வார் ரூம் அரசியல் தற்போது விமர்சிக்க தொடங்கியிருக்கிறார் நயினார் நாகேந்திரன். அவர் வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில், பாஜகவில் சொந்த கட்சி தலைவர்களையும் இழிவுபடுத்துகிறார்கள், கூட்டணி கட்சி தலைவர்களையும் அவமானப்படுத்துகிறார்கள். அதனால் இது போன்று வார் ரூம் அரசியல் இனிமேல் யாரும் செய்யக்கூடாது, அதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். குறிப்பாக கூட்டணி கட்சியான அதிமுக தலைவர்களை பாஜக தொண்டர்கள் யாரும் விமர்சனம் செய்யவே கூடாது என்று ஒரு தடை போட்டுள்ளார் நயினார் நாகேந்திரன். ஆனால் இந்த வார் ரூம் அரசியல் என்பது annamalai தலைவரான பிறகுதான் உருவாக்கப்பட்டது. அதனால்தான் அந்த அரசியலை மாற்ற வேண்டும் என்பதற்காகவே இது குறித்து மேடைகளில் தற்போது வெளிப்படையாக பேச தொடங்கியிருக்கிறார் நயினார் நாகேந்திரன். ஆனால் இப்படி அவர் கூறி வருவதால் பாஜகவின் annamalai ஆர்மி அவருக்கு கடுமையான எதிர்ப்புகளை பதிவு செய்து வருகிறார்கள். அதோடு நிறுத்திக் கொள்ளாமல் இன்னும் பெரிய அளவில் சோசியல் மீடியாவில் புதிய வார் ரூம்களை திறந்து வைத்து எடப்பாடியை கடுமையாக விமர்சித்து வருகிறார்கள். இதனால் நயினார் நாகேந்திரன் கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளார். வார் ரூம் அரசியலை நிறுத்துங்கள் என்று நாம் சொன்னால் annamalai ஆர்மி அதை இன்னும் அதிகமாக செய்கிறார்களே என்று கடும் அப்செட்டில் இருந்து வருகிறார் நயினார் நாகேந்திரன். இப்படி அண்ணாமலைக்கு எதிராக நயினார் நாகேந்திரன் செயல்பட்டு வருவதால் பாஜகவின் தொண்டர்கள் மத்தியில் அவருக்கு எதிர்ப்பு நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. தங்களது எதிர்ப்பு மனநிலையை வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் நேற்று முன்தினம் சென்னையில் நயினார் நாகேந்திரன் நடத்திய ஒரே நாடு ஒரே தேர்தல் கருத்தரங்கு நிகழ்ச்சியை அண்ணாமலையின் ஆதரவாளர்கள் புறக்கணித்து விட்டார்கள். இவர்களெல்லாம் annamalai பாஜகவில் தலைவரான பிறகு அவரது அதிரடி அரசியலால் ஈர்க்கப்பட்டு அந்த கட்சியில் இணைந்தவர்கள். அதனால் annamalai எங்கு பாஜக நிகழ்ச்சி நடத்தினாலும் ஆயிரக்கணக்கானோர் திரண்டு செல்வார்கள். இதை பார்த்துதான் திமுக அதிமுக கட்சிகள் மிரண்டு போயின. நாமெல்லாம் கூட்டம் நடத்துவதற்கு பணம் கொடுத்துதான் ஆட்களை திரட்டி வருகிறோம். ஆனால் annamalai பாஜக நிகழ்ச்சி நடத்துகிறார் என்ற தகவல் வெளியானாலே இளம் தொண்டர்கள் படையெடுக்கிறார்களே என்று பயப்படத் தொடங்கினார்கள். இதன் காரணமாக இதுவரை இல்லாத அளவுக்கு பாஜகவில் இளைஞர் படை உருவானது. இந்த நிலையில்தான் அண்ணாமலையை ஒரே நாடு ஒரே தேர்தல் கருத்தரங்கு நிகழ்ச்சிக்கு நயினார் நாகேந்திரன் அழைக்காததால் annamalai வந்திருப்பார் என்று நம்பி சென்ற பாஜக தொண்டர்கள் ஏமாற்றம் அடைந்ததோடு அந்த நிகழ்ச்சியே புறக்கணித்து விட்டார்கள். இதன் காரணமாக இதே நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஆந்திரா துணை முதலமைச்சர் pawan kalayan தன்னை ஆந்திராவிலிருந்து வரவழைத்த ஒரு நிகழ்ச்சிக்கு இவர்களால் தொண்டர்களை கூட கூட்ட முடியவில்லை, வெறும் இருநூறு முன்னூறு பேர் முன்னிலையில் பேச வேண்டி இருக்கிறது என்று தனது அதிருப்தி மனநிலையை வெளிப்படுத்தியுள்ளார். அந்த அளவுக்கு இரண்டாயிரம் பேர் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட இந்த நிகழ்ச்சியை annamalai ஆர்மி புறக்கணித்து விட்டதால் மிக குறைவான தொண்டர்களை வைத்து அந்த நிகழ்ச்சியை நடத்தியுள்ளார் நயினார் நாகேந்திரன். இதனால் தனது எதிர்ப்பினை அவரிடத்தில் நேரடியாகவே வெளிப்படுத்தி இருக்கும் pawan kalayan, இந்த நிகழ்ச்சிக்கு tamilisai சவுந்தரராஜன் அழைத்ததினால்தான் சென்னைக்கு வந்தேன். ஆனால் nayinar nagenthiran என்னை அவமானப்படுத்திவிட்டார். குறிப்பாக இந்த நிகழ்ச்சியை சரியானபடி அவர் ஏற்பாடு செய்யவே இல்லை. ஏதோ பெயரளவுக்கு நடத்த திட்டமிட்ட இந்த நிகழ்ச்சிக்கு ஆந்திரா துணை முதலமைச்சரான என்னை அழைக்க வேண்டுமா? இப்படி ஒரு நிகழ்ச்சியில் என்னை பேச வைத்து அவமானப்படுத்தி அனுப்பிவிட்டார் nayinar nagenthiran என்று டெல்லிக்கு உடனடியாக ஒரு புகார் அளித்திருக்கிறாராம் pawan kalayan. இதன் காரணமாக இந்த நிகழ்ச்சிக்கு அண்ணாமலையை வர வைத்திருந்தால் மிகப்பெரிய அளவில் கூட்டம் கூடியிருக்கும். அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்க கூடாது என்பதற்காக அவரை தவிர்த்ததால் இந்த கூட்டத்தை பாஜக தொண்டர்களும் புறக்கணித்து விட்டார்கள். இதனால் தற்போது pawan kalayan முன்பு தான் கெட்ட பெயர் எடுக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டுவிட்டது. இவர் டெல்லி வரை தன்னை பற்றி புகார் அளித்து மோடி amithsha இடத்தில் தன் மீதான நம்பிக்கையை இழக்க செய்து விட்டாரே. annamalai ஒருவர் இல்லை என்றால் தமிழக பாஜகவில் தொண்டர்படியே இருக்க மாட்டார்கள். இந்த nayinar nagenthiran தமிழக பாஜகவின் வளர்ச்சியை கெடுத்து விடுவார் என்று தன்னை பற்றி டெல்லி மேலிடத்தில் சொல்லி மூன்றாண்டு நீடிக்க வேண்டிய தனது பதவியை ஓராண்டுக்குள் பிடுங்க வைத்து விடுவார் போலிருக்கே என்று nayinar nagenthiran கடும் கலவரத்தில் இருப்பதாகவும் பாஜக வட்டாரங்களில் கூறுகிறார்கள்.
யார் அந்த சாரை அதிமுக ஆட்சிக்கு வந்ததும் வெளியில் கொண்டு வருவோம். எடப்பாடி பழனிசாமி வெளியிட்ட தகவல். அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமை விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட ஞானசேகரனை குற்றவாளி என்று இன்றைய தினம் நீதிமன்றம் அறிவித்திருக்கிறது. வருகிற ஜூன் இரண்டாம் தேதி அவனுக்கு தண்டனை வழங்கப்படும் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. என்றாலும் இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட திமுக அமைச்சர் மற்றும் துணை மேயர் உள்ளிட்டோரை இதில் கொண்டு வராமல் மூடி மறைத்து விட்டார்கள். அந்த அளவுக்கு காவல்துறை திமுகவினரை இந்த வழக்கிலிருந்து காப்பாற்றியிருக்கிறது. இந்த நிலையில் இதற்கு எதிராக எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில், இந்த வழக்கில் பல யாரந்த சார்கள் சம்பந்தப்பட்டுள்ளார்கள், ஆனால் அவர்களை எல்லாம் திமுக அரசு காப்பாற்றியுள்ளது. என்றாலும் அடுத்து தமிழ்நாட்டில் அதிமுக ஆட்சிக்கு வரும்போது இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் ஈடுபட்டு தற்போது தப்பித்துள்ள அத்தனை யாரந்த சார்களையும் நாங்கள் வெளியில் கொண்டு வந்து உரிய தண்டனை வாங்கி கொடுப்போம் என்று அவர் அறிவித்திருக்கிறார்.